வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ்நாடு ஒப்பந்த மின் ஊழியர்கள் சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய போராட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக சென்னை கே.கே. நகர் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் சென்னை தெற்கு வட்டம் மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் அருகில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து காஞ்சி மண்டல செயலாளர் முருகானந்தம் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு முழுவதும் மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்களை இனம் கண்டு அவர்களுக்கு தினக்கூலி வழங்க வேண்டும். திமுக தேர்தல் வாக்குறுதி எண் 153-ல் குறிப்பிட்டது போல் திமுக ஆட்சிக்கு வந்தால் 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரப்படுத்துவோம் என்பதை இதுவரையில் நிறைவேற்றப்படவில்லை. எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் நவம்பர் மாத இறுதியில் இதைவிட மிக பெரும் போராட்டமாக தமிழகம் முழுவதும் நடத்துவோம் என்று கூறினார். இந்த மறியல் போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோரும் தமிழகம் முழுவதிலிருந்து 10,000த்திற்கும் மேற்பட்டோரும் கலந்து கொண்டனர். மேலும் சிஓடிஇஇ காஞ்சி மண்டல செயலாளர் முருகானந்தம், தென் சென்னை மண்டல செயலாளர் குமார், தென் சென்னை சிஐடியு மாவட்ட குழு உறுப்பினர் பண்டாரம் பிள்ளை, சிஓடிஇஇ தென் சென்னை செயலாளர் ஹெலர் தேவர் கிருபை, சிஓடிஇஇ தென் சென்னை தலைவர் டில்லிகுமார், சிஓடிஇஇ தென் சென்னை பொருளாளர் பழனி மற்றும் நிர்வாகிகள், ஒப்பந்த பணியாளர்கள் உள்ளிட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மின்வாரிய ஒப்பந்த பணியாளர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
தமிழ்நாடு முழுவதும் மின்சார வாரியத்தில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு தினக்கூலி வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று 18 ஆண்டுகளுக்கு மேலாக மின்சார வாரியத்தில் அத்துக்கூலியாக பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பினுடைய மாநில மாநாடு கடந்த மாதம் 6, 7, 8, 9 தேதிகளில் கடலூரில் நடைபெற்ற மாநாட்டினுடைய முடிவாக ஒரு 4 இயக்கங்களை அறிவித்து முதல் கட்ட இயக்கமாக ஒப்பந்த ஊழியர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் மறியல் போராட்டத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். தமிழ்நாடு முழுவதும் ஒப்பந்த ஊழியர்கள் அலைகடல் என திரண்டு வெகுண்டெழுந்து 10,000க்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட இயக்கத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் கூட விழுப்புரத்திலே பங்கெடுத்து பல்லாயிரக்கணக்கான ஊழியர்கள் அந்த இயக்கத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கை எல்லாம் தமிழக முதல்வர் தேர்தல் வாக்குறுதியாக அளித்த அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களிலும் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை, 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இப்படிப்பட்ட மறியல் போராட்டத்துக்கும் இந்த அரசு அசையவில்லை என்று சொன்னால் நவம்பர் மாத இறுதியிலே மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை, ஒரு நீண்ட நெடிய இயக்கத்தை தொடர் இயக்கமாக அறிவித்து போராடக்கூடிய பணியை தொடரவிருக்கிறோம். அப்படிப்பட்ட இயக்கத்திற்கு தமிழக அரசு எங்களை தள்ள வேண்டாம். மின்சார வாரியத்தில் பணியாற்றக்கூடிய அத்தனை ஒப்பந்த ஊழியர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். மேலும் போக்குவரத்திலே தொடர் இயக்கம் என்பது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாநகராட்சி ஊழியர்கள் பணி நிரந்தரம் வேண்டி கூலி உயர்வை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்துணை துறை ஊழியர்களையும் ஒருங்கிணைத்து இந்த அரசை அசைய வைக்கக்கூடிய போக்கை மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிஐடி சங்கம், மாநில சிஐடியும் செய்யும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்வோம். ஏ. முருகானந்தம், மண்டல செயலாளர், காஞ்சி மண்டலம்.